ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு கல்வி நிறுவனங்களில், கல்வி நிறுவனங்கள் சொல்ல போகிற இடத்துல பல்கலைக்கழகங்கள், மானியங்கள் ஆணைக்குழு, யூனிவர்சிட்டிஸ், அதே போல் கல்வியல் கல்லூரிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா வேறு கல்வி நிறுவனங்கள், அந்த மாதிரியான இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரேகிங் அண்ட் அதாவது பகிடிவதை என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்றது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளான விஷயமாக இருக்குது. அதாவது என்னது, இந்த ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட்ஸால் வந்து என்ன செய்யப்படும்னா அந்த ஜூனியர்ஸாக வரக்கூடியவங்க இந்த பகிடிவதை என்ற ஒரு கலாச்சாரத்துக்கு உட்படுத்தப்படுறது, அது சரியா பிழையா என்ற வாதங்கள். அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பல வகையான வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்ட ஒரு தலைப்பாக இந்த விஷயம் போயிட்டுது. அதை ரேகிங் என்றது கூடுமா கூடாதா, அல்லது ரேகிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளவு பாதிப்புகள் வருது, அல்லது ரேகிங் ஆதரிக்கக்கூடியவங்க இல்லாத அவ்வளவுக்கு பாரதூரமான விடயங்கள் அல்ல, அது வேறு வகையான ஒரு பொண்டை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லி பல்வேறு சரிப்பிழைகள் என்ற விஷயங்கள் என்ன செய்யணும்னா இன்றைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்குது. இந்த விடயங்களை இந்த விஷயம் சம்பந்தமாக அந்த ரேகிங் அல்லது பகிடிவதை என்று சொல்லப்படுகின்ற விடயம் தொடர்பாக இலங்கையில என்ன சட்டம் சொல்லுது, அல்லது அந்த சட்டத்தின் ஏற்பாடுகள் என்னவும் இருக்குதா, அது எவ்வளவுக்கு பாரதூரமாக இருக்குது என்ற விஷயங்கள் சம்பந்தமாக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ரேகிங் ரேகிங் என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில பொறுத்த வரைக்கும் இந்த ரேகிங் சம்பந்தமாக தனியான ஒரு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வந்து என்ன செய்யப்படுச்சுன்னா உருவாக்கப்படுது. இருபதாம் இலக்கத்தில் ஒரு சட்டம் உருவாக்கப்படுது. அதாவது prohibition prohibition of ragging and other forms of violence சொல்லி, அதாவது ரேகிங் மற்றும் வேறு வகையான அந்த வயலன்ஸுகளை தடை கல்வி நிறுவனங்கள்ல தடை செய்வதற்கான ஒரு சட்டம் என்று ஒரு சட்டம் ஒன்று உருவாக்கப்படுது. அதாவது தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இருபதாம் இலக்கத்தினுடைய பகிடிவதை மற்றும் ஏனைய வன்முறைகள் தொடர்பான சட்ட விடயங்களை தடை செய்வது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று உருவாக்கப்படுது கல்வி நிறுவனங்கள்னு சொல்லி. ஸோ இந்த சட்டத்தில் வந்து என்ன சொன்னா இந்த ரேகிங் என்ற விஷயத்தை பற்றியும் அது தொடர்பான குற்றம் என்ன, தண்டனைகள் என்னன்னு சொல்லப்படுற விஷயங்கள் பற்றி பேசுறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதாரணமான விஷயத்தை விட இந்த ரேகிங் என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடுமையான சட்டங்களாக, இறுக்கமான ஒரு சட்டமாகத்தான் இந்த சட்டம் என்ன செய்யுதுன்னா சொல்லுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல இந்த ரேகிங் என்ற விஷயத்தை பற்றி, இந்த பகிடிவதை என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்யுதுன்னா அந்த சட்டத்தினுடைய செக்ஷன் பதினேழுல வந்து என்ன செய்யறாங்கன்னா ஏற்பாடு செய்யறாங்க. ரேகிங் என்றா என்ன அப்படின்னு சொல்லி அதுல சொல்லும் போது சட்டம் சொல்லுது என்னன்னு சொன்னா, அதாவது உடல் ரீதியாகவோ சரி அல்லது உள ரீதியாகவோ சரி ஒரு ஆளுக்கு பாதிப்பை உண்டாக்குற அல்லது மனநோய் அல்லது ஒரு ஆளுக்கு உடல் உள ரீதியான ஒரு பயத்தை உட்ப ஏற்படுத்துகின்ற அல்லது ஏற்படுத்த எத்தனிக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லா செயல்களுமே என்னது பகிடிவதை என்ற ஒரு இதுக்குள்ள என்ன செய்யப்படும்னா உள்வாங்கப்படும், உள்ளடக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பகிடிவதை என்ற இதுதான். அப்படியே அப்போ ஒரு ஆளுக்கு நாங்கள் உள ரீதியாக ஏதாச்சும் பாதிப்புகளோ உடல் ரீதியாக ஏதாச்சும் துன்புறுத்தல்களோ நாங்கள் செய்யறோம்னு சொன்னா இது எல்லாமே என்ன செய்யணும், அல்லது அந்த மாதிரி ஒரு பயத்தை உண்டாக்குறத கூட என்ன செய்ய முடியும்னா ரேகிங் என்ற ஒரு இதுக்குள்ள என்ன செய்யறாங்கன்னா கொண்டு வராங்க.
அதே போல இந்த சட்டத்தினுடைய செக்ஷன் டூ ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இந்த செக்ஷன் டூல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ரேகிங் என்ற விஷயத்தை வந்துட்டு செய்யற நேரத்துல ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒரு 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 கல்வி நிறுவனத்தில் அல்லது ஒரு கல்வி நிறுவனத்தில் இருக்கிற ஒரு மாணவருக்கு அந்த கல்வி நிறுவனத்துக்கு உள்ள சரி அல்லது கல்வி நிறுவனத்துக்கு வெளியே சரி, இப்போ உதாரணமாக ஒரு யூனிவர்சிட்டின்னு சொன்னா அந்த யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ளே சரி அல்லது யூனிவர்சிட்டி வந்து வெளியேயோ சரி, இப்படியான ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ஆளு வந்துட்டு ஒரு ரேகிங் பண்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய ஒரு குற்றம் என்று அடையாளப்படுத்துறாங்க இந்த செக்ஷன் டூ சப்செக்ஷன் ஒன்றுல. அதாவது சாதாரண மறியல் தண்டனை என்று சொல்லாம கடூழிய சிறை தண்டனை என்று சொல்லி என்ன செய்றாங்கன்னா அடையாளப்படுத்துறாங்க. ரெண்டு வருடங்களுக்கு ரெகிங்ல ஈடுபடுறவர் அல்லது அதுக்கு அதோட சேர்ந்து இருக்கிறவங்க. வெறும் இப்ப நான் ரேகிங் செய்யறேன்னு சொன்னா இன்னும் ஒரு ஆள் எங்களோட சேர்ந்து இருக்கிறாங்கன்னா அவங்களும் இதே தண்டனை கொண்டு சேர்ந்தா உள்வாங்கப்படணும், யாரையாச்சும் ரேக் பண்ற சந்தர்ப்பத்துல என்ற விஷயத்தை ஏற்பாடு செய்து. அதே போல பாத்தீங்கன்னா செக்ஷன் டூவினுடைய அந்த ரெண்டாவது சப்செக்ஷன் டூ என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு செக்ஷன் பிரிவு ரெண்டுல உபபிரிவு ரெண்டு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த ரேகிங் என்ற விஷயம் செய்யப்படுற நேரத்துல பாலியல் தொல்லைகளை கொடுத்தா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அளவுக்கு சில நேரங்கள் அந்த ரேகிங்ன்றது ஒரு ஒரு வரையறையற்ற அளவுக்கு போய் என்ன செய்யணும், அந்த பாலியல் ரீதியான தொல்லைகள் அளவுக்கு போயிடும். அப்படி கொடுக்கப்படுற நேரத்தில் அது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பத்து வருஷங்கள் கடூழிய சிறை தண்டனை என்று என்ன செய்யப்படும் சொன்னா இதுக்காக சொல்லப்படுது. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதுக்காக நஷ்டஈடுகளை கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன செய்யணும், அந்த செக்ஷன் டூ ஒன்னுக்கும் செக்ஷன் டூல சொல்லப்படுற சப்செக்ஷன் டூக்குமே என்ன செய்யணும்னா ஏற்படுத்தப்படுது. ஸோ ரெகிங் என்று செய்யும்போது சாதாரணமாக ரெண்டு வருஷம் மறியல் தண்டனை வரைக்கும் அனுபவிக்க வேண்டி வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெறுமனே ரெண்டு வருஷம் இல்லை, அது ஒரு பாலியல் கொடுமை அல்லது பாலியல் ரீதியான துன்புறுத்தல் என்ற லெவலுக்கு போற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து வருஷங்களுக்கு நீடிக்கக்கூடிய ஒரு தண்டனையாக அதை என்ன செய்யணும்னா இந்த சட்டம் ஏற்பாடு செய்து. அதே போல இந்த சட்டத்தினுடைய செக்ஷன் த்ரீல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா என்ன செய்யுது, ஒரு ஆளுக்கு ஒரு அச்சுறுத்தல் செஞ்சு, ஒரு ஆளை பயங்காட்டி அச்சுறுத்தல் செஞ்சு அவர் செய்யக்கூடாத செயல் ஒன்றை செய்ய வைக்கிறது அல்லது செய்ய வேண்டிய வேலை ஒன்றை செய்யாமாக்குறது. உதாரணமா ஒரு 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 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு என்ன செய்யறது, அவர் செய்யக்கூடாத வேலையை செய்யறது, அவர் செய்யக்கூடாத ஒரு வேலையை செய்ய வைக்கிறது, செய்ய வேண்டிய அவர் கட்டாயம் அவர் செய்யறதுக்கு அனுமதி இருக்கிற ஒரு வேலையை செய்யாம ஆக்குறது. இப்படியான ஒரு வேலையை அவருக்கு பயங்காட்டுறதன் மூலமாக அவரை செய்ய வச்சோம் என்று சொன்னா இந்த விடயத்துக்காக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஐந்து வருஷங்கள் சிறை தண்டனை சொல்லி என்ன செய்யப்படுதுன்னா ஏற்பாடு செய்யப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த சட்டத்தினுடைய செக்ஷன் நாலு, செக்ஷன் அஞ்சு, செக்ஷன் ஆறுல பாத்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமான சில விஷயங்கள் என்ன செய்யறாங்கன்னா அடையாளப்படுத்துறாங்க. என்ன செய்யுது, உதாரணமா ஒரு ஆளை வந்துட்டு தடுத்து வைக்கிறது. இப்போ உதாரணமா ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு ரேகிங் அல்லது ஒரு பணி செய்யற ஒரு இடத்துல என்ன பணியிடங்களும் இது ஒரு ஆளை பல்கலைக்கழகங்கள்ல அந்த மாணவர்கள் மட்டுமல்ல அங்க வேலை செய்யற உறுப்பினர்களா இருந்தாலும் சரி அவங்களுக்கும் இந்த சட்டம் வரும். அவங்களும் என்ன செய்யலாம்னா இப்போ ஒரு இடத்தை அவங்களை தடுத்து வைக்கிறாங்க அல்லது அவங்களோட சொந்த சுதந்திரத்தை பறிக்கிறாங்க, அவங்களோட நடமாடும் சுதந்திரத்தை பறிக்கிறது. அதே போல இந்த இடத்தை பர்டிகுலர் ஏரியாவில் என்ன செய்ய தடுத்து வைக்கிறது, ஒரு ஏரியாக்குள்ள நீ இந்த ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது அல்லது நீ இந்த ஹாஸ்டல் விட்டு வெளியே வரக்கூடாது, அப்படி ஏதாச்சும் ஒரு ஏரியாக்குள்ள தடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த செக்ஷன் நாலு, செக்ஷன் அஞ்சு, செக்ஷன் ஆறுல சொல்லப்படுது. இது எல்லாத்துக்குமே ஏழு வருஷங்கள் நீடிக்கக்கூடிய சிறை தண்டனைன்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த சட்டத்தினுடைய செக்ஷன் எட்டுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த பகிடிவதை அல்லது இந்த ரேகிங் என்ற குற்றச்செயலில் ஈடுபடுற ஒவ்வொரு ஆளுமே என்ன செய்யப்பட முடியும் என்று சொன்னா அந்த பல்கலைக்கழகத்துல மாணவர் அந்த இதுல இருந்து என்ன செய்யப்பட அவர் நீக்கப்பட முடியும். அவர் ஒரு பல்கலைக்கழக ஊழியரா இருப்பாங்க அல்லது அந்த அந்த நிறுவனங்கள்ல ஊழியர்களா இருப்பாங்க, அந்த ஊழியர்கள் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட முடியும் என்று என்ன செய்யப்படும் சொன்னா ஏற்பாடு செய்து மிக ஒரு குற்றச்செயலுக்கும் தண்டிக்கப்படுது. அதே நேரத்தில் படி படிப்பையும் என்ன செய்ய முடியாது, இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த சட்டம் வந்துட்டு ஏற்பாடு செஞ்சிருக்குது. அது மட்டுமல்ல, இது எந்த அளவுக்கு இந்த குற்றத்தை ஏற்பாடு செய்யறாங்கன்னு சொன்னா இந்த சட்டத்தினுடைய செக்ஷன் ஒன்பதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இது வந்துட்டு என்ன செய்யுதுன்னா இது பெயில் வழங்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த செக்ஷன் டூல நாங்க பார்த்த section one section two sub section ஒன்றும் செக்ஷன் டூல பார்த்த விஷயம் செக்ஷன் டூ சப்செக்ஷன் டூ, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா செக்ஷன் நாலுல பார்த்த விடயங்கள், நாங்க செக்ஷன் நாலுல சொன்ன அதை தடுத்து வைக்கிறது, சுதந்திரத்தை பறிக்கிறது போன்ற இந்த மாதிரி விடயங்களுக்கு ஒரு ஆள் வந்துட்டு குற்றத்தை பழிக்கப்படுவார் என்று சொன்னா அவருக்கு பெயில் வழங்கப்பட முடியாது. பெயில் வழங்குறதாக இருந்தால் அது ஹைகோர்ட்டால மட்டும்தான் என்ன செய்யணும், அந்த பெயில் வந்துட்டு வழங்கப்பட முடியும்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஏற்பாடு செய்யறாங்க. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விஷயத்தையும் இந்த சட்டம் ஏற்பாடு செய்து என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா செக்ஷன் பதினொன்றுல சொல்றாங்க. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு அரெஸ்ட் வாரண்ட் இல்லாம அரெஸ்ட் பண்ணப்படக்கூடிய குற்றம். வாரண்ட் இல்லாமல இப்படி ஒரு குற்றத்துக்கு ஒரு இப்படி ஒரு செயலில் ஒரு ஆள் ஈடுபடுவாருன்னு சொன்னா இதை அரெஸ்ட் பண்றதுக்கு அந்த நபருக்கு வாரண்ட் எதுவுமே தேவையில்லை, வாரண்ட் இல்லாம அவர் அரெஸ்ட் பண்ண முடியும் என்ற அளவுக்கு என்ன செய்யறாங்கடா ஏற்பாடு செய்யறாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா செக்ஷன் பதினாலுல ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. இந்த சட்டத்துல ஒரு ஆள் வந்துட்டு குற்றத்தீர்ப்பளிக்கப்பட்டதுக்காகவோ அல்லது இந்த சட்டம் ஒரு ஆளுக்கு வரப்போகுது, அவருக்கு இந்த சட்டத்துல அவருக்கு தண்டனை வழங்கப்பட போகுதுன்றதுக்காக பீனல் கோர்ட்ல சொல்லப்படுகின்ற விடயங்களோ அல்லது டோர்ச்சர் ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டத்துல வரக்கூடிய விடயங்களும் இவருக்கு வராம கூடாது, அதுவும் இவருக்கு என்ன செய்யணும் அப்ளிகேபிள் ஆகும். அப்ப சில நேரங்கள்ல ரேகிங் ஆக்டுக்குள்ள குற்றம் சாட்டப்பட்டு அதுல தண்டனை அனுபவிக்கிறதுல சில நேரங்களில் டோர்ச்சர் ஆக்டுக்குள்ள வர ஒரு ஆளை டோர்ச்சர் பண்ணா ரேகிங் ஆக்டுக்குள்ளையும் வர முடியும், டோர்ச்சர் ஆக்டுக்குள்ள சொல்லப்படுகின்ற குற்றத்துக்கும் ஆளாக வேண்டி வரும். பீனல் கோர்ட்ல ஒரு காயம் உண்டாக்கி ஒரு ஆள் ரேக் பண்ற நேரத்தை நாங்கள் காயம் உண்டாக்கிட்டோம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ ஒரு ஆள் காயம் உண்டாக்கிட்டோம்னு சொன்னா சில நேரங்களில் நாங்கள் என்ன செய்யப்படணும், ரேகிங்குக்குள்ள நாங்கள் சொல்லப்பட்ட பிரிவுக்குள்ள நாங்கள் என்ன செய்யணும், குற்றத்தில் பழிக்கப்படணும். அதே நேரத்தில் பீனல் கோர்ட்ல காயம் உண்டாக்கினு சொல்லப்பட்ட பிரிவுக்குள்ள குற்றத்தில் பழி குற்றம் சுமத்தப்படலாம். அதே போல இந்த டோர்ச்சர் ஆக்ட்னு சொல்லி சித்திரவதை செய்யப்படுற சம்பந்தமாக உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த சட்டம், அந்த சட்டத்துக்குள்ளே நாங்கள் என்ன செய்யப்படணும், குற்றத்தில் பழிக்க முடியும், குற்றம் சாட்டப்பட முடியும் என்ற விஷயங்களை என்ன செய்யறாங்கன்னா இதுல ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ரேகிங் என்றது என்ன இல்லை, இலங்கையின் சட்டத்தின்படி மிக ஒரு கடுமையான ஒரு இறுக்கமான சட்ட நடைமுறைகளை தான் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா இந்த ரேகிங் சட்டம் என்ன செய்வது கொண்டிருக்குது. ஸோ ஆகவே தான் என்னது இந்த ரேகிங் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பான சட்டமும் என்ன செய்யணும், அதில் இருக்கிற ஏற்பாடுகளும் இந்த விஷயங்களை ஏற்பாடு செய்கிற விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளும். ஸோ அடுத்த வீடியோவில் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இன்னும் ஒரு வீடியோ சம்பந்தமாக பார்க்கலாம். Thank you very much.